Hello all, Bigg Boss day 86, 86வது நாள் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடில் மெயினாக நாமினேஷன் தான் வந்து ஸ்பெஷல். நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் ஸ்ருதிகா நாமினேஷனில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே வந்து கரணோட கான்வர்சேஷன் தான். கரண் விவின் பேசிகிட்டு இருக்காங்க. கடந்த வீக்கெண்டில் சாரா தான் வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. ஸோ சாரா இல்லாததுனால இப்போ கஷிஷ் இப்போ தனியாக தான் இருக்காங்க. ஸோ திருப்பியும் வந்து சாஹத் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கஷிஷ் சாஹத் வந்து பேசிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கரணும் விவினும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசுகிறாங்க. விவின் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்பில் நான் வந்து எப்படிலாம் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கரண்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா கஷிஷ், ரஜித், அது மாதிரி சாஹத். ஸோ இவங்கெல்லாம் திருப்பியும் வந்து ஒன்று கூடி இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஈஷாவை பற்றி தான் பேசிகிட்ருக்காங்க. ஈஷாவை பற்றி ஒரு பெரிய ஒரு ரகசியம் வந்து சல்மான் போட்டு உடச்சிட்டாரு, ஈஷாவுக்கு வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரஜித்துக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ அது என்ன இதுன்னு சொல்லிட்டு ரஜித் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. சாஹத் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க யார் இந்த பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. அடுத்தது விவின் ஷில்பா கான்வர்சேஷன். ஸோ விவினும் ஷில்பா வந்து திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த ஒரு வாரமாக வந்து அவங்க பேசவே இல்லை. திருப்பி வந்து அவங்க ஏன் வந்து இவ்வளோ நாள் நீ என்கிட்ட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா வந்து கேட்குறாங்க. இதுக்கு நடுவில் வேறு கரணோட பர்த்டே. ஸோ பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. கேக்லாம் கட் பண்ணி பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. எல்லோரும் ஹாப்பியாக இருக்காங்க இப்போது வீட்டில். சிம் டைம் கோட் ஆனதில் கரணும் ஷில்பாவும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அப்படியே வந்து ஓகே இந்த ஷோவே வந்து அவங்களுக்கு எழுதி கொடுத்த மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக வந்து நடந்துக்கிறாங்க. மார்னிங் வேக்கப்லாம் வந்து செம்ம ஹாப்பியாக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. இன்னொரு சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகாவை அவினாஷ் கலாய்ச்சிட்ருப்பாங்க. அவினாஷும் விவினும் சேர்ந்து ஸ்ருதிகா எப்போவுமே பக்கு பக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை வந்து இமிட்டேட் பண்ணி ஸ்ருதிகா எப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்ருக்காங்க. சும்முக்கு இந்த வாட்டி வந்து டபுள் ஹாப்பின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வாரம் டைம் கோட் அவங்க தான். ஸோ அதே வாரத்துலேயே வந்து கரணோட பர்த்டேயும் வந்தது. ஸோ இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? ஸோ சும் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து சுற்றிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து நடந்துகிட்டு இருந்தது. ஸோ நம்ம டைரெக்டாகவே வந்து நாமினேஷன் செக்ஷன் போயிடலாம். இருந்தாலும் இந்த பிக் பாஸ் இருக்கே, நான் எப்போவுமே சொல்லுவேன்ல, ஸ்ருதிகா டைம் கோட் ஆனபோது அவங்கள வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட நல்ல விதமாக நடத்தவே இல்லை. இப்போ வந்து சிம் வாங்க இந்த மாதிரி நாமினேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஒரு பெரிய ஒரு செட்டப் போட்டிருக்காங்க. ஸோ அங்கே உட்கார வச்சு நாமினேஷன் ப்ரொசீஜர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்டிவிட்டி ரூமில் வந்து எல்லாரோட ஃபோட்டோ இருக்குது. ஸோ இங்கே வந்து யாரை வந்து நாமினேட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து சொல்லலாம். இந்த வாட்டி ஹவுஸ்மேட்ஸ்க்கு ஒருத்தரை சேவ் பண்ணலாம், ஒருத்தரை நாமினேட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க.
சும் மட்டும்தான் ஆக்டிவிட்டி ரூமில் இருப்பாங்க. ஒன் பை ஒன்னாக தான் நாமினேஷன் பண்ணணும். ஸோ அதனால் மற்றவங்களுக்கு வந்து உள்ளே யார் யாரை நாமினேட் பண்ணுறாங்க அதெல்லாம் வந்து தெரிய முடியாது. ஸோ ஃபஸ்ட்டே வந்து சும்கிட்ட ரெண்டு ஃபோட்டோ எடுத்து சேவ் பண்ணுற ஆப்ஷனில் வைக்க சொன்னாங்க. ஸோ சும் வந்து ரேண்டமாக வந்து ரெண்டு ஃபோட்டோ எடுத்தாங்க, விவினோடையும் ரஜித்தோடையும். சும் சொல்கிறாங்க எனக்கு ஸ்பெஷலாக ரீசன் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஃபோட்டோ வந்து அங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒரு கல் மாதிரி இருக்கிற இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் யார் வராங்கன்னா சஹத் வராங்க. சஹத் வந்து விவினோட ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிறது ரஜித்தோட ஃபோட்டோ. விவினை நாமினேட் பண்ணிவிட்டு கரணை சேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கரணோட ஃபோட்டோ எடுத்து ரஜித் ஃபோட்டோ பக்கத்தில் வைக்கிறாங்க. ஸோ சாஹத்தோட முடிஞ்சிச்சா? அடுத்தது அவினாஷ் போகிறாரு. அவினாஷ் வந்து ரஜித்தோட ஃபோட்டோ எடுக்கிறாரு, மீன்ஸ் ரஜித்தை நாமினேட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நான் வந்து சாஹத்தை சேவ் பண்ண விரும்புகிறேன்னு சொல்லிட்டு சாஹத்தோட ஃபோட்டோ எடுத்து கரண் பக்கத்தில் வைக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த ஸ்டோனில் வந்து ரெண்டு ஃபோட்டோ இருக்குது, கரண் அண்டு சாஹத். ஸோ சாஹத்தை எப்படி சேவ் பண்ணலாம் அவினாஷ்ன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எப்படியா இருந்தாலும் இது சேஞ்ச் ஆயிரும்னு தெரியும். ஸோ அதனால தான் வந்து அவினாஷ் ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்தது விவின் வராங்க. ஸோ விவின் வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சாஹத்தோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்ருதிகாவோட ஃபோட்டோ வந்து சேவ் ஆப்ஷனில் வைக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் இது மாறிடும், இது நம்பர் கேம் தானே. ஸோ பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவும் கரணும் இப்போ வந்து சேவ் ஆப்ஷனில் இருக்காங்களா. அடுத்தது ரஜித் போகிறாரு. ஸோ ரஜித் என்ன பண்ணுறாருன்னா கரணோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஷில்பாவை வந்து சேவ் ஆப்ஷனில் வைக்கிறாங்க. ஸோ கரணை நாமினேட் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஈஷா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ருதிகாவை நாமினேட் பண்ணுறாங்க. ஸோ ஸ்ருதிகாவோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக வந்து அவினாஷோட ஃபோட்டோ வந்து சேவ் ஆப்ஷனில் வைக்கிறாங்க. ஸோ ஈஷா சொல்கிறாங்க எப்படியா இருந்தாலும் மாறும், இருந்தாலும் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு கஷிஷ் போகிறாங்க. கஷிஷ் ஷில்பாவோட ஃபோட்டோ தூக்குறாங்க. ஸோ அதுக்கு பதிலாக ரஜித்தோட ஃபோட்டோ அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போது ரஜித் அண்ட் அவினாஷோட ஃபோட்டோ வந்து சேவ் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இந்த டைமில் பிக் பாஸ் கேட்குறாரு, என்ன சும் கேல்குலேஷனில் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. சும் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க, எப்படியா இருந்தாலும் என்னோட ஏதாவது ஒரு ரெண்டு ஃப்ரெண்டோட ஃபோட்டோ வந்து இங்கே சேவ் ஆப்ஷனில் வரணும். இப்போ வந்து ரஜித் அண்டு அவினாஷ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. சரி அப்போ யாரை கூப்பிடணும் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்குறாங்க. சும் வந்து ஸ்ருதிகாவை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஸ்ருதிகா வந்த உடனே ரஜித்தோட ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ரஜித்தை நாமினேட் பண்ணிவிட்டு கரணோட ஃபோட்டோ வந்து சேவ் ஆப்ஷனில் வைக்கிறாங்க. ஸோ இது பார்த்த உடனே சும் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஸோ என்ன நான் வந்து தப்பாக எடுத்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸ்ருதிகா ரஜித்துக்கான ரீசன் சொல்கிறாங்க, ரஜித்தோட ஆட்டம் வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ சேவ் ஆப்ஷனில் வந்து கரண் அண்டு அவினாஷ் இருக்காங்களா. ஸோ அடுத்தது ஷில்பா வராங்க. ஸோ ஷில்பா வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷில்பாவில் தான் வந்து இப்போது எல்லாமே வந்து ட்விஸ்ட் ஆகிடுச்சு.
ஷில்பா அவினாஷோட ஃபோட்டோவை தூக்கிட்டு, அதாவது அவினாஷ் நாமினேட் பண்ணிவிட்டு ஈஷாவை வந்து சேவ் ஆப்ஷனில் வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து போர்டில் கரண் அண்டு ஈஷா இவங்க தான் இருக்காங்க. ஷில்பாக்கு தெரியும், ஸோ கரண் வந்தால் கரண் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பிளான் பண்ண மாதிரியே வந்து கரண் போயிட்டு ஈஷாவை நாமினேட் பண்ணிவிட்டு ஷில்பாவை வந்து அந்த சேவ் ஆப்ஷனில் வைக்கிறாங்க. ஸோ சும் நினச்ச மாதிரியே இப்போ யார் வந்திருக்காங்க? கரண் அண்ட் ஷில்பா வந்து சேவ் ஆகிருக்காங்க. இந்த நாமினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் கேட்டாங்க, யாரை சேவ் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு. அப்போது சும் வந்து சொன்னாங்க, என்னோட ஏதாவது ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு. ஸோ எந்த ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கேட்டபோது மேபி ஸ்ருதிகா அண்டு கரண் சொன்னாங்க. இப்போ அப்படியே உல்ட்டாவாயிடுச்சா, நம்ம ஸ்ருதிகா வந்து இப்போ வெளியாகிட்டாங்க. எப்படி அப்படி தான் நடக்கும் நம்மளுக்கு தெரியும். அது planned or unplanned, whatever it is, ஸ்ருதிகாவுக்கு எப்போவுமே வந்து அங்கே இம்பார்ட்டன்ஸே கிடையாது சிம்மோட சைடுன்னு சொல்லலாம். ஸோ பிக் பாஸ் வந்து இப்போது நாமினேஷன் முடிஞ்சிச்சு. ஸோ சிம் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் யார் டைம் கூட ஆக்குனாங்களோ அவங்கள வந்து காப்பாற்றலை, அதாவது ஸ்ருதிகாவை காப்பாற்றலைன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஸ்ருதிகாவை ரொம்ப பெருந்தன்மையாக எடுத்துகிட்டு it's okay, it's okay, best friends இப்படி தான் இருப்பாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நான் வந்து ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன், என்னை காப்பாற்ற வேண்டாம் கரணை காப்பாற்றிடுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா மேடம் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்களாம். ஸோ அதனால் அவங்க ரொம்ப ஹாப்பியாக வந்து எல்லோரையும் ஹக் பண்ணுறாங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கல கைஸ் இந்த ஸ்ருதிகாவோட விளையாட்டு. ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம ஸ்ருதிகா நம்ம ஸ்ருதிகான்னு சொல்லிட்டு உசுரை கொடுத்து பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட விளையாட்டே வந்து அப்படியே இல்லை, கேமே இல்லை. இப்போ ஸ்ருதிகாவா இது அப்படின்னு இருக்குது. எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு சும் போதும், சும்முக்காக நான் விளையாடினா போதும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க நம்ம ஸ்ருதிகா. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஸோ இந்த வாரம் வந்து ஒரு மிட் வீக் எவிக்ஷன் வேறு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஸ்ருதிகாவோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ஓட்டு இருக்குது ஸ்ருதிகாவுக்கு. இருந்தாலும் பிக் பாஸ் டீம் வந்து ஏதாவது தில்லுமுல்லு பண்ணி மேபி எவிக்ஷனில் தள்ளி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது மக்களே. நம்ம ரொம்பலாம் எதிர்பார்க்க வேண்டாம் ஸ்ருதிகா டாப் 5ல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது முடிஞ்சு அப்படியே வந்து பாராட்டு மழை ஸ்ருதிகா சைட்லேருந்து சிம்முக்கும் அது மாதிரி கரண்க்கும் ஷில்பாக்கும்லாம். என்ன நடக்குதுன்னே புரியல. ஃப்ரெண்டு டோட்டலாக வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து மாறிடுச்சு ஸ்ருதிகாவோட கேம், அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஸோ மண்டே எபிசோட் வந்து நாமினேஷன் தான் போயிட்டு இருந்தது, வேறு எதுவுமே வந்து ஸ்பெஷலாக இல்லை சொல்கிறதுக்கு. ஸோ இன்றைக்கி எபிசோடில் டியூஸ்டே எபிசோடில் வந்து டாக்டர் டாஸ்க் இருக்குது. அதே மாதிரி கங்கனா வராங்க வீட்டுக்குள்ளே, நியூ இயர் செலிப்ரேஷன். ஸோ இன்றைக்கி நைட் அதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த வாரம் வந்து ஃபேமிலி வர்றதுனால நிறைய ரேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஸ்டோர் ரூம் ஃபுல்லாகவே வந்து ரேஷன் அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லோரும் பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ஒப்பீனியன் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.